டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, தானியேல் எட்டு. தானியேல் கண்ட காட்சி செம்மறியும் வெள்ளாடும். முன்பு தோன்றிய காட்சிக்கு பிறகு பெல்சாசரின் மூன்றாம் ஆட்சியாண்டில் தானியேல் என்னும் நான் வேறொரு காட்சி கண்டேன். அந்த காட்சியில் நான் கண்டது பின்வருமாறு. ஏலாம் மாநிலத்தின் தலைநகரான சூசா நகரில் நான் இருந்தேன். அந்த காட்சியில் நான் ஊலாய் ஆற்றின் அருகே நின்று கொண்டிருந்தேன். நான் கண்களை உயர்த்தி பார்த்தபொழுது ஒரு செம்மறிக்கிடாய் அந்த ஆற்றங்கரையில் நிற்க கண்டேன். அதற்கு இரண்டு கொம்புகள் இருந்தன. இரண்டும் நீளமான கொம்புகள். ஒன்று மற்றதை விட நீளமானது. நீளமானது இரண்டாவதாக முளைத்தது. அந்த செம்மறிக்கிடாய் தன் கொம்புகளால் மேற்கு நோக்கியும் வடக்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் பாய்ந்து முட்டுவதைக் கண்டேன். அதன் எதிரே நிற்க எந்த விலங்காலும் இயலவில்லை. அதன் வலிமையில் இருந்து விடுவிக்க வல்லவர் யாரும் இல்லை. அது தன் விருப்பப்படியே நடந்து தற்பெருமை கொண்டு திரிந்தது. நான் இதை உற்று நோக்கி கொண்டிருக்கையில் மேற்கிலிருந்து வெள்ளாட்டுக்கிடாய் ஒன்று புறப்பட்டு வந்து நில உலகின் எம்மருங்கிலும் சுற்றியது. அது நிலத்தில் கால் ஊன்றவே இல்லை. அந்த வெள்ளாட்டுக்கிடாயின் கண்களுக்கு இடையில் எடுப்பாக தோன்றும் ஒரு கொம்பு இருந்தது. ஆற்றங்கரையில் நிற்கையில் நான் கண்டவாறு அந்த வெள்ளாட்டுக்கிடாய் இரு கொம்புடைய அந்த செம்மறிக்கிடாவை நோக்கி தன் முழு வலிமையோடும் அதை தாக்க அதை அதன் மேல் பாய்ந்தது. அது செம்மறிக்கிடாயை நெருங்கி அதன் மேல் கடுஞ்சினம் கொண்டு அதை தாக்கி அதன் கொம்புகள் இரண்டையும் முறித்து விட்டதை நான் கண்டேன். அதன் எதிரே நிற்க செம்மறிக்கிடாய்க்கு வலிமை இல்லை. ஆகவே வெள்ளாட்டுக்கிடாய் அதை தரையில் தள்ளி மிதித்து விட்டது. செம்மறிக்கிடாயை முன்னதன் வலிமையினின்று விடுவிக்க வல்லவர் யாருமில்லை. அதன் பின்னர் வெள்ளாட்டுக்கிடாய் தற்பெருமை மிக கொண்டு திரிந்தது. ஆனால் அது வலிமையாக இருந்த பொழுதே அதன் பெரிய கொம்பு முறிக்கப்பட்டது. அதற்கு பதிலாக எடுப்பாக தோன்றிய வேறு நான்கு கொம்புகள் முளைத்து வானத்தின் நான்கு பக்கங்களையும் நோக்கி வளர்ந்தன. அவற்றுள் ஒன்றிலிருந்து சிறிய கொம்பு ஒன்று முளைத்தெழுந்து தெற்கு நோக்கியும் கிழக்கு நோக்கியும் அழகுமிக்க நாட்டை நோக்கியும் மிக பெரிதாக வளர்ந்து நீண்டது. அது வான் படைகளை தொடுமளவு உயர்ந்து வளர்ந்து விண்மீன் திரள்களுள் சிலவற்றையும் தரையில் வீழ்த்தி மிதித்துவிட்டது. மேலும் அது வான் படைகளின் தலைவரையே எதிர்த்து தன்னை உயர்த்தி கொண்டது. இடையறாது செலுத்தப்பட்ட எரிபலியையும் அவரிடமிருந்து பறித்து கொண்டு அவரது தூயகத்தையும் அழித்து போட்டது. குற்றங்களை முன்னிட்டு வான் படைகளும் அன்றாட எரிபலியும் அதற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டன. அது உண்மையை மண்ணுக்கு தள்ளியது. அது தன் செயலில் வெற்றி கண்டது. அப்பொழுது புனிதர் ஒருவர் பேசுவதை கேட்டேன். வேறொரு புனிதர் முன்பு பேசியவரிடம் இடையறாது செலுத்தப்பட்ட எரிபலியையும் நடுங்க வைக்கும் குற்றத்தையும் தூயகமும் வான்படைகளும் மிதிப்படுவதற்கு கையளிக்கப்படுவதையும் பற்றிய இந்த காட்சி இன்னும் எத்தனை நாள் நீடிக்கும் என்று கேட்டார். அதற்கு அவர், இரண்டாயிரத்தி முன்னூற்று மா மாலையும் காலையும் இது நீடிக்கும், பின்னரே தூயகம் அதற்குரிய நிலைக்கு திரும்பும் என்றார். தானியேல் ஆகிய நான் இந்த காட்சியை கண்டபின் அதன் உட்பொருளை அறிய தேடினேன். அப்பொழுது மனித தோற்றம் கொண்ட ஒருவர் எனக்கு முன்பாக வந்து நின்றார். ஊலாய் ஆற்றின் நடுவிலிருந்து ஒரு மனித குரல் ஒலித்தது. அது, கபிரியேல், இந்தக் காட்சி இவருக்கு விளங்குமாறு செய் என்று கூப்பிட்டுச் சொன்னது. அவ்வாறே அவர் நான் நின்ற இடத்திற்கு வந்தார். அவர் வருவதைப் பார்த்து நான் திடுக்கிட்டு முகங்குப்புற விழுந்தேன். அவர் என்னை நோக்கி, மானிடா, இந்தக் காட்சி இறுதிக் காலத்தைப் பற்றியது எனத் தெரிந்துகொள் என்றார். அவர் என்னுடன் பேசிக் கொண்டிருக்கையில் நான் தரையில் முகங்குப்புற விழுந்து மயக்கத்தில் ஆழ்ந்து கிடந்தேன். அவர் என்னைத் தொட்டு எழுப்பி என்னைக் காலூன்றி நிற்கச் செய்தார். பெருஞ்சினத்தின் முடிவு நாளில் நிகழப்போவதை உனக்குத் தெரிவிப்பேன். ஏனெனில் அது குறிக்கப்பட்ட இறுதிக் காலத்தைப் பற்றியது. இரு கொம்பு உடையதாக நீ கண்ட செம்மறிக்கிடாய் மேதியர் பாரசீகரின் அரசர்களைக் குறிக்கிறது. வெள்ளாட்டு கிரேக்க நாட்டின் அரசனைக் குறிக்கிறது. அதன் கண்களுக்கு இடையிலிருந்த பெரிய கொம்பு முதலரசன் ஆகும். அது முறிந்துபோன பின் அதற்குப் பதிலாக முளைத்தெழுந்த நான்கு கொம்புகள் அவனது அரசினின்று தோன்றவிருக்கும் நான்கு அரசுகள் ஆகும். ஆனால் முன்னதனின் ஆற்றல் இவற்றுக்கு இராது. இவற்றின் ஆட்சி முடிவுற்று குற்றங்கள் மலிந்து உச்சநிலை அடையும்போது கடுகடுத்த முகமும் வஞ்சக நாவும் கூர்மதியும் கொண்ட ஓர் அரசன் தோன்றுவான். அவனது வலிமை பெருகும். அது அவனது சொந்த ஆற்றலினால் அல்ல. அவன் அஞ்சத்தக்க வகையில் அழிவு வேலை செய்வான். தன் செயலில் வெற்றி காண்பான். வலிமை மிக்கவர்களையும் புனித மக்களையும் அழித்து விடுவான். நயவஞ்சகத்தின் மூலம் அவன் பொய்ப்புரட்டை வளர்ப்பான். அவன் தன் உள்ளத்தில் தற்பெருமை கொண்டிருப்பான். முன்னெச்சரிக்கை தராமல் பலரைக் கொலை செய்வான். இறுதியில் மன்னருக்கு மன்னரையே எதிர்க்கத் துணிவான். ஆயினும் எந்த மனித முயற்சியும் இன்றி அவன் அழிவுறுவான். மாலைகளையும் காளைகளையும் பற்றிய காட்சியைக் குறித்து இதுவரை சொல்லப்பட்டது முற்றிலும் உண்மையானது. ஆயினும் நீ இந்தக் காட்சியை உன் மனத்தில் மறைத்துவை. ஏனெனில் பல நாள்களுக்குப் பிறகே இது நிறைவேறும். தானியேலாகிய நான் சோர்வடைந்து சில நாட்கள் நோயுற்று நலிந்து கிடந்தேன். பிறகு எழுந்து அரசனின் அலுவல்களில் ஈடுபட்டேன். ஆயினும் அந்தக் காட்சி என்னைத் திகைப்பில் ஆழ்த்தியது. அதன் பொருளும் எனக்குச் சரியாக விளங்கவில்லை. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.